நீ ஒண்ணு கேளு, இந்த கன்னியாகுமரியில மலையை வெட்டிக்கிட்டு போறது பிஜேபி நிலைப்பாடு என்ன? காங்கிரசின் நிலைப்பாடு என்ன? திமுக அதிமுகவின் கருத்து என்ன? இத்தனை பேர் இருக்கியே, இவ்வளவு படிச்சிருக்கியே, தினமும் இவ்வளவு தேவாலயங்கள், இவ்வளவு பள்ளிவாசல்கள், இவ்வளவு கோயில்கள் இருக்குதே, அறிவார்ந்த பெருமக்கள், என் இன சொந்தங்கள், நீங்க யோசிச்சு பாரு. மேற்கு தொடர்ச்சி மலை எங்கு தொடங்குது? கேரளால. அங்கிருந்தா நமக்கு மலை வருது. விழிஞம் துறைமுகம் யாருக்கு? யாருக்கு? கேரளாக்கு. கற்றவன் எந்த யோக்கிய பைய? அதானி. அதானி. கேரளாவில மலை இருக்கா? இருக்கு. துறைமுகம் யாருக்கு? அவனுக்கு. ஏன் அந்த மலையை வெட்டி கட்டல? இதானே கேள்வி, இதானே கேள்வி. ஏன் வெட்டல? வெட்டல ஏன்? அவன் சொல்ல பயந்தான். நான் சொல்றேன், துணிஞ்சு சொல்றேன். அங்க நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் அங்க தலைவனா இருக்கான், இங்க இல்ல. நான் சொன்னதான் அவன் சொன்னான். அவனை வழக்கு போட்டு உள்ள, ஏன்னா என்னை அச்சப்படுத்துறான். உன் தம்பியை தொட்டுட்டேன், அடுத்து நீ தொடு.